ஸ்டாலின் சொல்லாத வாக்குறுதியையும் நிறைவேற்றினாராம். காக்கா பிடிக்கிறாரா செல்வபெருந்தகை? வெடிக்கும் விமர்சனம். பாஜகவை அச்சுறுத்தும் வகையில் மிகப்பெரிய அளவில் உருவான இந்தியா கூட்டணியானது பலவித காரணங்களால் இடையில் ஆட்டம் கண்டது. அதன்பின் மீண்டும் துள்ளி எழுந்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் திமுகவிடம் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்த தமிழக காங்கிரசுக்கு ஒன்பது தொகுதிகளே கிடைத்தன. இதனால் துவக்கத்தில் டல்லடித்த காங்கிரசின் பிரச்சாரம் அதன் பின் டாப் கியரில் மூவ் ஆக துவங்கியுள்ளது. அதன் புதிய மாநில தலைவரான செல்வபெருந்தகை பாஜகவை வச்சு விளாசி வருகிறார் தனது பிரச்சாரங்களில். அதில் இந்த தேர்தல் ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்திற்குமான தேர்தல். இந்த தேர்தலில் ஜனநாயகம் வாழ வேண்டும் என்றால் சர்வாதிகாரம் வீழ வேண்டும். சர்வாதிகாரம் வீழ வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் எழுச்சியோடு இருக்கின்றனர். எப்போது தேர்தல் வரும், நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும், இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் உள்ளனர். கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் வாக்கு கேட்கின்ற நரேந்திர மோடி பத்தாண்டுகள் பிரதமராக இருந்தார். தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக ஆட்சி செய்தார். நம்முடைய வரிப்பணத்தை திருப்பி கேட்டால் கொடுக்க மறுக்கிறார். தமிழ்நாட்டு உரிமையை முழுவதுமாக எடுத்துக் கொண்டார்கள். மோடி தமிழ்நாடு உரிமையை எடுத்துக் கொண்டார் என்றால் எடுப்பதற்கு துணை போனவர் பழனிசாமி. அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சகமும் துரோகமும் செய்துவிட்டன. நீங்கள் என்ன செய்தீர்கள்? வாக்கு கேட்க வருகிறீர்கள் என மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் நாம் அப்படி இல்லை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு வாக்கு கேட்க வந்துள்ளோம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை இரண்டே முக்கால் ஆண்டுகளில் நிறைவேற்றியவர். கொடுத்த வாக்குறுதியை மட்டுமல்ல, கொடுக்காத வாக்குறுதியும் நிறைவேற்றியுள்ளார். தேர்தல் நன்கொடை பத்திரத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் பெற்றதில் அதிகப்படியாக கொடுத்தது பஞ்சு நூல் இறக்குமதியாளர்கள். அப்படியென்றால் இந்த தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? ஜெயலலிதா இருக்கும் வரை நீட், உதயமின் திட்டம், ஜிஎஸ்டியில் கையொப்பமிட மறுத்தார். சிஏஏ சட்டம் வருவதற்கு அனுமதிக்கவில்லை. இப்படி எல்லாவற்றையும் எதிர்த்தவர் ஜெயலலிதா. ஆனால் பழனிசாமி ஆட்சிக்கு வந்தவுடன் நீட், ஜிஎஸ்டி என நீட்டிய இடத்தில் எல்லாம் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டு உரிமைகளை மோடிக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். தேர்தலில் மோடியும் பழனிசாமியும் இரு துருவங்களாக நிற்கிறார்கள். இருவருக்கு ஓட்டு போட்டாலும் நோட்டாதான். நாம் அவர்களுக்கு போடும் ஓட்டு தேவையில்லாத ஓட்டாக போய்விடும். இந்த தேசத்துக்கு துரோகம் செய்தவர்கள் நாடகம் போட்டு நடித்துக் கொண்டு மக்களை சந்திக்கிறார்கள். சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். இந்நிலையில் திமுகவின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும் பல இடங்களில் மக்கள் அதிருப்தியில் பிரச்சினை செய்வதை காண முடிகிறது. ஆனால் செல்வ பெருந்தகையோ திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளது என்று சொல்வது பச்சை காக்கா பிடிப்புதானே தவிர வேறொன்றுமில்லை. இதை கேட்டு திமுகவினரை சிரிக்கிறார்கள் என்று கொளுத்தி போட்டுள்ளனர். வெறும் இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுகவால் தமிழகத்தில் ஒரு முட்டு சந்தை கூட காப்பாற்ற முடியாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளருமான அண்ணாமலை தனது எக்ஸ் தள பதிவில் சொல்லியிருப்பது, மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமர் பொறுப்பேற்கவிருக்கிறார் என்ற உண்மையை தன்னை அறியாமல் வெளிப்படுத்தியிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.